Tubetamil வணக்கம். அறிஞர் அண்ணா, டாக்டர் எம் ஜி ராமச்சந்திரன் ஆகிய இருவரும் ஒரே இடத்தில் சிலையாக வைக்கப்பட்டிருக்கின்ற இலங்கையின் வடபுலத்தில் அமைந்திருக்கும் குருநகரில் இருந்து இந்த செய்தி தரப்படுகின்றது. அறிஞர் அண்ணா அவர்கள் ஒரு விரலை காட்டியபடி நின்ற பொழுது, அண்ணா நீங்கள் ஓராண்டு வாழ்வதற்கோ ஒரு விரலை காட்டி நின்றீர்கள் என்று அவர் இறந்த பொழுது கலைஞர் மூனா கருணாநிதி அவர்கள் எழுதிய கவிதை உலக நெஞ்சங்களை தொட்டது. அறிஞர் அண்ணா புற்றுநோயால் மரணமடைந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்பொழுது ஏ ஐ தொழில்நுட்பம் வந்திருக்கின்றது. இந்த ஏ ஐ தொழில்நுட்பம் தொடர்பான செய்தி அறிஞர் அண்ணாவின் காலத்தில் வந்திருக்குமாக இருந்தால் அவருடைய உயிரை காப்பாற்றி இருக்கலாம் என்ற எண்ணத்தை தருகின்றது. புற்றுநோய் செல்களை சரியான முறையில் கண்டறியும் ஆற்றலை ஏ ஐ தொழில்நுட்பம் பெற்றிருப்பதாக இப்பொழுது செய்தி வெளியாகி இருக்கின்றது. ஒருவருக்கு புற்றுநோய் வருவதற்கு முன்னதாக அது எங்கிருந்து ஆரம்பிக்க போகின்றது என்பதை இரத்த பரிசோதனை மூலமும் அதில் இருந்து கிடைக்கும் புகைப்படங்களையும் அடிப்படையாக வைத்து ஏ ஐ கருவிகள் கண்டுபிடிக்கும் என்றும் வைத்தியருக்கு சரியான முறையில் வழிகாட்டும் என்றும் இன்றைய இலுஸ்ட்ரிய விதின்ஸ்கேப் என்கின்ற விஞ்ஞான சஞ்சிகை செய்தி வெளியிட்டிருக்கின்றது. புற்றுநோய்களினுடைய முடிச்சுக்களை இந்த ஏ ஐ உடனடியாக அடையாளம் கண்டு இதிலிருந்துதான் புறப்பட போகின்றது என்று சரியாக கண்டுபிடிக்கும் என்பதும் மருத்துவ உலகில் ஒரு புதிய செய்தியாக இருக்கின்றது. டிஎன்ஏ செயின் என்று கூறப்படுகின்ற சங்கிலிகளில் இரண்டு வகை உண்டு. ஒன்று புற்றுநோய் சார்ந்தது, இன்னொன்று புற்றுநோய் இல்லாதது. இந்த புற்றுநோய் சார்ந்த பகுதிகளை கண்டுபிடிப்பது இலகுவானது அல்ல. புற்றுநோய் வைத்திய துறையில் இதுவரை நடைபெற்ற போராட்டத்தில் மனிதகுலம் பெரும் பணத்தை செலவழித்து ஏராளம் பாரிய பிரம்மாண்டமான கருவிகளை எல்லாம் கண்டுபிடித்திருந்தாலும் அவைகளுக்கெல்லாம் வேலை இல்லாமலே இந்த ஏ ஐ தொழில்நுட்பம் மிக இலகுவாக இதை கண்டுபிடிக்க போகின்றது. பதினைந்து பேர்களிடம் செய்யப்பட்ட ஆய்வில் அவர்களுக்கு குடல் புற்றுநோய் இருப்பதை இது கண்டுபிடித்திருக்கின்றது. மார்பக புற்றுநோய், சுவாசப்பை புற்றுநோய் என்பவற்றை கண்டுபிடிப்பதற்கு ஏ ஐ தொழில்நுட்பம் உதவியாக இருக்கின்றது. எம் எல் என்று சொல்லப்படுகின்ற சிறப்பு வைத்திய சிகிச்சை மூலம் கோடான கோடி செல்களை கண்டுபிடித்து அவற்றில் புற்றுநோயை கண்டறிகின்ற ஒரு முறையாக இது இருக்கின்றது. ஏ ஐ தொழில்நுட்பம் என்பது சகல துறைகளிலும் முன்னேறி இப்பொழுது வைத்திய துறைக்கு வந்திருக்கின்ற இந்த மாற்றம் தான் உலக மக்களை சிந்திக்க வைத்திருக்கின்றது. அன்று இதே ஏ ஐ தொழில்நுட்பம் வந்திருக்குமாக இருந்தால் அறிஞர் அண்ணாவை காப்பாற்றி இருக்கலாம். டாக்டர் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்களையும் கூட அந்த சிகிச்சை மூலம் காப்பாற்றி இருக்கலாம். அவருக்கு ஏற்பட்ட நோய்களை ஏ ஐ தொழில்நுட்பம் முன்னரே கண்டறிந்திருக்கும். தமிழினத்தினுடைய இரண்டு முக்கியமான தலைவர்களாக போற்றப்படுகின்ற, இலங்கையில் கூட இருவருக்கும் சிலை வைத்து பாராட்டப்படுகின்ற இருவரும் தலைவர்களையும் நினைக்கின்ற பொழுது இன்றைய விஞ்ஞான வளர்ச்சி எத்தனை தூரம் வளர்ந்திருக்கின்றது, அவர்களை காப்பாற்ற முடியவில்லை என்பது கவலை தரும் செய்தியாகவே இருக்கின்றது. எனினும் பொன்மன செம்மலுக்கும் அண்ணாவிற்கும் பொன்னிறத்தில் சிலை அமைத்து பாராட்டுவது அறிஞர் அண்ணா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஏற்படுத்திய பொழுது அதிலிருந்து பிரிந்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று அண்ணாவின் பெயரில் ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தை அமைத்து ஆட்சியையும் கைப்பற்றிய எம் ஜி ராமச்சந்திரனும் அவருடைய இதயக்கனியாகிய அண்ணாவும் இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் ஒன்றாக இருப்பதை தேர்வு செய்து தமிழகத்தில் இருக்கும் நமது உறவுகளுக்கு தருவதில் நாங்கள் பெருமை அடைகின்றோம். இந்த இருவரும் இலங்கை மண்ணில் எப்படி போற்றப்படுகின்றார்கள் என்பதற்காக இந்த செய்தி இன்று வெளியாகி இருக்கின்ற விஞ்ஞான சஞ்சிகையினுடைய புற்றுநோய் செய்தியுடன் இணைத்து தரப்படுகின்றது. இங்கு வாகனங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்ற ஒரு மத்திய சாலை, தொடர்ச்சியாக வாகனங்கள் செல்லுகின்றன. எனவே வாகனங்களினுடைய ஒலிகள் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. இருப்பினும் அதை பொறுத்து கொண்டு இந்த செய்தியை கேட்கும்படி அன்புடன் கேட்கின்றோம். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் குருநகரில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.